நாங்க தந்தை பெரியாருடைய பேர பிள்ளைங்க, அண்ணாவுடைய வாரிசு, கருணாநிதி நல்லா கலைஞருடைய அந்த பேரை சொல்வதற்கு உங்களுக்கு எல்லாம் தகுதி கிடையாதுயா. தந்தை பெரியார் பேரையோ அண்ணா அவர்கள் பேரையோ ஏன் கலைஞர் பேரை சொல்வதற்கு உங்களுக்கு எல்லாம் தகுதி கிடையாது. அவங்களா உண்மையா சமூக நீதிக்கு பாடுபட்டவர்கள், அவங்க வழியில வந்தவங்க. சமூக நீதிக்கும் திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் எள்ளளவும் சம்பந்தம் கிடையாது. சமூக நீதி பத்தி பேசுவதற்கு கூட உங்களுக்கு தகுதி கிடையாது, தகுதி கிடையாது. அதனால இதெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். இதெல்லாம் நான் சொல்றதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. மனசுல அப்படியே அவ்வளோ உணர்ச்சி வசமா நான் பேசுறேன். ஏன் இதெல்லாம் நடந்தாதான் நீங்க எல்லாம் முன்னேற முடியும், நீங்க எல்லாம் முன்னேற முடியும். அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட இதெல்லாம் சமுதாயம் எவ்வளோ இருக்கு. அவங்க எல்லாம் முன்னேறணும்னா அவங்களுக்கு படிப்பு, வேலை, பொருளாதார முன்னேற்றம். எவ்வளவு விடைகள் எங்களிடம் இருக்கிறது. பிரச்சனைகளுக்கு அத்துணை விடைகளும் எங்களிடம் இருக்கிறது. எங்களுக்கு வாய்ப்பு தாருங்கள், தாருங்கள். இந்த திமுகவை புறக்கணியுங்கள் தமிழக மக்களை. யார் இருந்தாலும் சரி, யார் இருந்தாலும் சரி, புறக்கணியுங்கள். திராவிட மாடல் என்றால் என்ன? திராவிட மாடல் என்றால் என்ன? தமிழ்நாட்டினுடைய இளைஞர்கள் மது இல்லாமல் இருக்க முடியாத ஒரு சூழல், இதுதான் திராவிட மாடல். தமிழ்நாட்டில் இளைஞர்கள் கஞ்சா போதை பழக்கம் இல்லாமல் இருக்க முடியாத ஒரு சூழல் தான் திராவிட மாடல். தமிழ்நாட்டில் பெண்கள் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் தான் திராவிட மாடல். தமிழ்நாட்டுடைய விவசாயிகள் இன்னைக்கு கோபமாக இருக்கின்றார்கள், கொந்தளிப்பாக இருக்கின்றார்கள். விவசாயிகளுடைய துரோகிகள் இந்த திமுக, அனைத்து தொழிலாளர்களுடைய துரோகிகள். இதையெல்லாம் நமக்கு ஒரு மாற்றம் வர வேண்டும். அதற்காகத்தான் இந்த பயணத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். அதற்கு நீங்கள் கட்சி, ஜாதி, மதம், இனம், மொழி வேறுபாடின்றி எங்களுக்கு ஆதரவு தாருங்கள், ஆதரவு தாருங்கள், ஆதரவு தாருங்கள். பாட்டாளி மக்கள் கட்சி அனைத்து சமுதாயங்களுக்காக தொடங்கப்பட்ட கட்சி. இது ஏதோ ஒரு சமுதாயம் அதெல்லாம் கிடையாது. எல்லா சமுதாயங்களும் முன்னேற வேண்டும், எல்லா சமுதாயம் படிக்க வேண்டும், வேலைக்கு வருவார். என்ன ஒரே ஒரு நோக்கம், அனைத்து சமுதாயங்களும் சுயமரியாதையுடன் வாழ வேண்டும், சுயமரியாதையுடன் வாழ வேண்டும். ஐயா, அதுதான் ஏன் எங்களுக்கு வேணும். எங்களுக்கு உங்க காசு பணம்லாம் வேணாம் ஐயா. எங்களுக்கு சுயமரியாதையுடன் ஒரு வேலை, படிப்பு, எங்களுக்கு வேலை கொடுயா. நீங்க போடுற பிச்சைலாம் வேண்டாம் ஐயா. நீங்க போடுற அந்த 1000 ரூபாய் கொடுக்குற அதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம் ஐயா. எங்களுக்கு படிப்பு கொடு, எங்களுக்கு வேலையை கொடு, எங்களுக்கு சமூக நீதியை கொடுயா. அதான் எங்களுக்கு வேணும். விவசாயிகளுக்கு எங்களுக்கு விவசாயம் செய்வதற்காக ஒரு சூழலை உருவாக்கு. சாதாரணமா உருவாக்கலாம். நான் சொன்னேன், இவ்வளோ திட்டங்கள் சொன்னேன் இல்ல, எல்லாவற்றுக்கும் மேல் விவசாயிகள் உழைப்புக்கு ஏற்ற அந்த மரியாதையை கொடுயா.
அவங்க விளைச்சலுக்கு அந்த விலையை கொடுங்கய்யா, விலையை கொடுங்க, விளைச்சலுக்கு விலையை கொடுங்கய்யா. இங்க 2 ரூபாய் 5 ரூபாய் தக்காளி விவசாயத்தை பிடுங்கி வாங்கிட்டு சென்னையில 100 ரூபாய்க்கு விற்கிறீங்களேயா, மனசாட்சி இல்லையா உங்களுக்கு? விவசாயிகள் அவங்களுடைய உழைப்புக்கு அந்த மரியாதை கொடுங்க. அதான் நான் சொன்னேன், இந்த 10 உரிமைகளை நான் எடுத்திருக்கின்றேன், கையில் எடுத்திருக்கின்றேன். இந்த உரிமைகள் என்னவென்று உங்களுக்கு தெரியப்படுத்துவதற்காகத்தான் நான் ஊர் ஊரா நான் போயிட்டு இருக்கிறேன். நம் உரிமைகள் என்ன? உங்கள் உரிமைகள். நம்முடைய அரசியல் சாசனம், கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவிலே உங்களுக்கு உரிமைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அரசியல் சாசனத்தில் உங்களுக்கு உரிமைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த உரிமைகள் என்னவென்று உங்களுக்கு தெரிந்தால்தான் நீங்கள் கேட்பீர்கள். தட்டி கேட்க வேண்டும். தமிழக மக்கள், குறிப்பாக பெண்கள், இளைஞர்கள், மாணவர்கள், விவசாயிகள், தட்டி கேளுங்கள், திமுகவை கேளுங்கள். எங்க உரிமை யாது? அரசியல் சாசனத்தில் இருக்கிறது, அதை கொடு என்று கேளுங்கள். அப்போதுதான் நமக்கு கிடைக்கும். அதனால்தான் நான் வந்திருக்கிறேன். 10 உரிமைகள் எல்லாமே சமூக நீதிக்கான உரிமை, பெண்களுக்கு பாதுகாப்பு, மது இல்லாமல் இருக்கின்ற சூழல், விவசாயிகளுடைய உரிமை, நமக்கு கல்வி, நமக்கு சுகாதாரம், நமக்கு சுற்றுச்சூழல், இது போன்ற உரிமைகளை என்னவென்று உங்களுக்கு தெரியப்படுத்துவதற்காகத்தான் இந்த நடைபயணத்தை நாம் மேற்கொண்டிருக்கின்றோம். ஆட்சி மாற்றம் நிச்சயமாக நடந்தே தீரும், நடந்தே தீரும். திமுகவை வீட்டுக்கு அனுப்புகின்ற காலம் நேரம் வந்துவிட்டது. அதற்கு நீங்கள் எல்லோரும் ஒன்றிணையுங்கள். நிச்சயமா இந்த வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே யாருக்கு வீட்டுக்கு அனுப்ப போறோம்? யாரு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க, அவ்வளவுதான். அதனால நிச்சயமா இது இங்க மட்டும் இல்ல, திருப்பத்தூர் மட்டும், தமிழ்நாடு மக்கள், அனைத்து நிலை மக்களும் இன்று முடிவு செய்து விட்டார்கள். திமுகவை வீட்டுக்கு அனுப்புவோம் என்று முடிவு செய்து விட்டார்கள். அந்த செய்தி நிச்சயமாக இன்னும் வேகமாக பரவிக்கொண்டிருக்கிறது. அதற்கு நீங்கள் எல்லோரும் இங்கே இருக்கின்ற, மீண்டும் சொல்கின்றேன், ஜாதி, மதம், இனம், மொழி, கட்சி எதுவும் பார்க்காதீங்க. உங்களுடைய எதிர்காலம், உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேர பிள்ளைகள், விவசாயிகள், நெசவாளர்கள், மாணவர்கள், இளைஞர்கள், மீனவர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், தொழிலாளர்கள், அனைத்து நிலை மக்களும் இன்னைக்கு ஒரே ஒரு முடிவு, திமுகவை வீட்டுக்கு அனுப்புவோம், திமுகவை புறக்கணிப்போம், மீண்டும் இந்த தவறை நாங்கள் செய்ய மாட்டோம் என்ற முடிவெடுத்து விட்டார்கள் என்று.